நான்லாம் பார்த்தீங்கன்னா நீயா நானா ஷெட்யூலாக முன்னால் நடக்கிறப்ப 3 எபிசோடு எடுப்போம். ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இப்போ கஷ்டமாக தான் இருக்குது. அப்போ 3 எபிசோட்லாம் எடுப்போம், முரட்டடி அடிப்போம். அடித்து முடிச்சுவிட்டு நைட்டு வந்து 3:30 3:45க்கு வருவோம். வர்றப்ப இப்போ சென்னையில் காலையெல்லாம் கடை திறந்துருவாங்க. புதுசாக போண்டா டீலாம் போடுவாங்க. ஃப்ரெஷ்ஷாக 3:45க்கு ஒரு கடையில் போடுவாங்க. ஏவிஎம் தேட்டருக்கு, ஏவிஎம் ஸ்டூடியோஸ் கிட்ட. அப்போ வண்டியை கொண்டு அங்கே நிறுத்திட்டு 2 போண்டா ஒரு டீ முறுக்குலாம் சாப்பிடுவேன். அப்போ கரெக்டாக எங்கள் ஒய்ஃப் அடிக்க வருவீங்களா லேட் ஆகுமா அப்படிலாம் கேட்பாப்புல. அப்போ நான் சொல்லுவேன், இல்லை நான் எனக்கு பார்ட்டி வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் அடி வாங்கினது நான், கோப்பம் எனக்கு தான், அதனால நான் எனக்கு தான் பார்ட்டி வச்சுக்குவேன். ஏன்னா நான் 3 எபிசோட் பண்ணிட்டு வெளியில் வந்திருக்கேன், போண்டா வடையெல்லாம் திங்கிறதுக்கான எல்லா ரைட்ஸும் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கோப்பம் எனக்கு தான், வெற்றி எனக்கு தான்னா தோல்வி என்னோட்டு தான். வெற்றியை நான் கொண்டாட தயார்னா தோல்வியையும் நான் கொண்டாட தயார். இது தோல்வியா இல்லையான்னு நான் அறிவிக்கிற வரைக்கும் அது தோல்வியே கிடையாது. எது வெற்றின்னு தீர்மானிக்கிறீங்களோ தோல்வி எதுன்னு தீர்மானிங்க. உங்களுடைய தோல்வியா இல்லை வெற்றியை நோக்கி அது ஒரு படியான்னு உங்களுக்கு புரிஞ்சா போதும், அடுத்தவனுக்கு புரியணுங்கிற அவசியம் இல்லை. வெளிப்பார்வையிலிருந்து பார்க்கிற போது நீங்கள் தோற்றது போல தெரிந்தாலும் கூட உங்கள் வெற்றியை நோக்கி நீங்கள் ஒரு படி எடுத்து வைத்திருக்கிற அந்த நகர்வுல அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சுட்டா அது உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது, டிசப்பாயின்ட் பண்ணாது இல்லையா? இது ஃபெயிலியர் கிடையாது, என்னுடைய சக்சஸ் நோக்கி நான் இன்னொரு படி. போன முயற்சியில் இது இந்த அளவு கூட ஒர்க் அவுட் ஆகல, இந்த முயற்சியில் இது இந்த அளவுக்காவது ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு உங்களுக்கு புரியும். வெளியில இருந்து பார்க்கறவனுக்கு நீங்க செஞ்ச விஷயம் நடக்கல, அதுக்கு பேர் ஃபெயிலியர் மட்டும்தான், அவ்வளவுதானே. அப்ப ஆனா நமக்கு அப்படி கிடையாது. எனக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஃபெயிலியர் கொடுத்துருக்கா என் பார்வையில் அது ஃபெயிலியர் கிடையாது. Process is more important than destination. உங்களுடைய இலக்கை விட அதை செய்கிற ப்ராசஸ் தான் ரொம்ப முக்கியமானது. அந்த ப்ராசஸ்க்குள்ள வெற்றி வரும், தோல்வி வரும். வெற்றி சந்தோஷத்தை தரும், தோல்வி லேர்னிங்கை தரும். தோல்வி என்ஜாய் பண்ணி பழகுங்க. தோல்வி என்ஜாய் பண்ணிட்டு கடைசியில் தோத்துக்கிட்டே இருக்கணும் ஜாலியாக தெரிஞ்சிடாதீங்க. தோல்வி என்ஜாய் பண்ணி பழகுனா எம்ப்ரேஸ் பண்ண பழகுங்க. அதை ரொமான்டிசைஸ் பண்ணாம அதோட ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணி இந்த ஃபேக்ட்ல போறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தோல்வி வராம ஜெயிக்கணும். இதான் நம்ம பிரச்சனை. இது தோல்வி வராம ஜெயிக்கணுங்கிற பிரச்சனை இருக்கிற ஆளுங்க எல்லாரும் பயத்தோடே இருப்பாங்க. That's call fear of failure. தோல்வி வராம ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற நெருக்கடி இருக்க எல்லாருமே அந்த ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் இருந்துட்டே இருப்போம். தோல்வி வராம ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தோல்வி வந்துகிட்டே இருக்கும். தோல்வி வராமல் ஜெயிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு தோல்வி வந்தே கொண்டிருக்கும். தோற்றாலும் பரவாயில்லை, மறுபடியும் ஜெயிப்பேன் என்று நம்புகிறவர்களுக்கு வெற்றி தானாக வரும். அவ்வளவுதான் விஷயம். தோத்தாலும் நான் ஜெயிப்பேன், இங்க பிரச்சனை அதுவே கிடையாது. நீங்க தோக்குறீங்களா ஜெயிக்கிறீங்களாங்கிற விஷயமே இல்லை. தோத்தா நான் என்னால மறுபடியும் ஜெயிப்பேன். That's why used to say that there is no word called failure. It's a simple thing is setback. செட்பேக்கை பார்க்காத கம்பெனிஸ் யாருமே இருக்க முடியாது. இண்டிவிஜுவல்ஸ் இருப்பாங்க, தனிநபர்கள் கூட செட்பேக்கை பார்க்காதவங்களும் இருப்பாங்க. நான்லாம் வந்து என்னுடைய கெரியர் வயசுல நீங்க பாத்தீங்கன்னா, நான் எப்பெல்லாம் லைஃப்ல செட்டில் ஆனு நினைச்சாலும் அப்பெல்லாம் அதை மூடி போடுவாங்க. நல்ல கம்பெனியில் வேலையில் இருப்பான், சூப்பர் ஓகே, மாச சம்பளம் வருது, நல்ல இடத்துல வேலைக்கு பார்க்குறோம்னா ஒரு நாள் காலையில் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டே க்ளோஸ் பண்ணுறோம். நாங்கள் நான் நினைச்சேன் எங்களுக்கு சம்பள உயர்வு தரத்துக்காக வந்திருக்காங்க போட்டுருக்கு டெல்லியிலேருந்து அப்படின்னு நினச்சிட்டு புதுச்சட்டையெல்லாம் போட்டுட்டு போனா, we are sorry to announce that we are dismantling the team அப்படின்னா என்ன செய்யறதுன்னு தெரியல. முக்கத்து கடையில் டீ குடிக்க போனால் பதட்டமா இருக்கு. ஏன்னா அவர்கிட்ட அக்கௌண்ட் இருக்கு, இந்த மாசம் சம்பளம் அதை வாங்கி கொடுக்கணும். நம்ம செட்டில் ஆகிட்டோம் நினைக்கிறப்பெல்லாம் ஒருத்தன் படார்னு தலையில எடுத்துட்டு இல்லைன்னா அப்போ ஒன்று தெரிஞ்சிருச்சு, இந்த இண்டஸ்ட்ரியில் செட்டில் ஆகுறது ஒன்று கிடையாதா.
அதை கண்டே பிடிக்காதடா. அப்ப என்ன பண்ணு, உன்னுடைய நாலேஜ் என்ஹான்ஸ் பண்ணு. வா, பேசுறதுக்கு வா, எழுதுறதுக்கு வா, படிக்கிறதுக்கு வா, புக்கு எழுது, போய் பேசு, நாலு ஆளை கத்துக்க, பிசினஸ் மேனேஜ்மெண்ட் படி, எல்லாத்தையும் சேர்த்து உனக்கு என்னென்னலாம் தெரியுமோ செய்ய பாரு அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சு. அப்ப நீங்க அண்டர்ஸ்டாண்டிங் the situation உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா தோல்வி பத்தி பயம் வராது. இது இல்லைன்னா அது இருக்கு, அது இல்லைன்னா இது இருக்கு, இது இல்லைன்னா இது இருக்கு, இவ்வளவு மட்டும்தான். இந்த ரெண்டு டெஃபினேஷனும் உங்களோட தான் இருக்கணும். இந்த ரெண்டு டெஃபினேஷன் வேணும்னா நீங்க செய்யற பிசினஸ்க்கு ஒரு பிலாசபி இருக்கணும். அது என்ன பிலாசபி புதுசாக மறுபடியும் அந்த ஈக்குவேஷன் அந்த கணக்கு இல்லை. பிலாசபி இல்லாத ஒரு பிசினஸ் ஜெயிக்காது. நாம எதுக்காக இந்த பிசினஸை பண்றோம்? ஆக்சுவலாக அந்த ஸ்டார்ட் அப்ஸ்ல வர டெஃபினேஷன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுதான். There is a philosophy. முன்னால் அப்படி கிடையாது. ஒரு தொழில் செய்யறோம்னா ஒரு வந்து பொழைச்சுப்போம், சம்பாதிப்போம், வளருவோம், அப்படி இல்லை. இப்போ ஒரு பிலாசபி. நான் வெளியில வரப்ப நிறைய ஸ்டால்ஸ் பார்த்தேன். அவர் யாரோ ஒருத்தர் முருங்கைக்காய் பொடி ஒன்று, என்ன முருங்கைக்கீரை பொடினார். நான் சொன்னேன், பரவாயில்ல, தயவு செஞ்சு முருங்காவை நம்ம ஓட்டுனாவது கிளைம் பண்ணுங்கய்யா, வெள்ளைக்காரன் வித்து காசு பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அட்லீஸ்ட் நம்ம கொண்டு வந்துருவோம் அதை அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த தானியாஸ் தினேஷ் இருப்பா அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு அடிக்கடி இந்த அப்டேட்ஸ் அனுப்பிட்டே இருப்பாங்க, அவரோட இங்கே ஸ்டால் போட்டுக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து நம்முடைய இந்த இதெல்லாம் பண்ணாங்க. திருப்பூர்ல ஒருத்தர் வந்து அவருடைய கள்ளம் டயெல்லாம் நேட்டிவ்னு கொண்டாந்து கொண்டு வந்தாங்க. அப்ப வெவ்வேறு விதமான தொழில்கள் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள், அந்த நாலேஜ் எக்ஸ்சேஞ்ச், அதுக்கு ஒரு purpose, there is a demand. See, business is nothing. இந்த ரீசெண்ட் இன்டர்வியூ வித் அரவிந்த் சாமி ரொம்ப சிம்பிளா அதை அழகா எக்ஸ்பிளைன் பண்ணார். எனக்கு பணம் பண்றதுனுடைய தாட் ப்ராசஸ் கிடையாது. ஒரு ப்ராப்ளம், அதுக்கு ஒரு சொல்யூஷன் தேவை, எனக்கு தெரியுது. அந்த சொல்யூஷனை பில்ட் பண்ணுவேன், பணம் தானா வரும், அவ்வளவுதான். ஒரு டிமாண்ட் இருக்கு, அல்லது அந்த இடத்துல ஒரு தேவை இருக்கிறது, அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஒரு வேலை நடக்க வேண்டி இருக்கிறது. I am trying to find the solution. If I find the solution, automatically people will buy it. அவ்வளவுதானே. எதுக்கு சாஃப்ட்வேர் இவ்வளவு பெரிய காசு வந்துச்சு? அது வரைக்கும் நம்ம 10 வருஷம் சம்பாரிச்ச காசு அவங்க 10 நாள்ல எப்படி சம்பாரிச்சாங்க? அவ்வளவு பெரிய தேவை உலகம் முழுக்க இருந்தது. 20 நோட்லையும் பெரேடுகள்லையும் உட்காந்து கணக்குல கோடு போட்டு கிழிச்சுக்கிட்டு இருந்தப்ப அவன் அப்ளிகேஷன் வழியாக, சாஃப்ட்வேர் வழியாக அதை பண்ணணுங்கிற அவ்வளவு பெரிய நீடு இருந்தது. அது ஒர்க் ஆச்சு, அவ்வளவு மட்டும்தான். அப்ப சொல்யூஷன் நோக்கி போறப்ப எப்படி தோக்காம இருக்க முடியும்? சொல்யூஷனை நோக்கி போறப்ப எப்படி தோல்வி நடக்காம இருக்கும்? ஒரு தீர்வை நோக்கி உங்களுடைய பயணத்தில் எப்படியும் இடையூறுகள் இருக்கத்தான் இருக்கும், சின்ன சின்ன தோல்விகள் விழத்தான் செய்யும். நான் சண்டையில கிளியாத சட்டை இருக்கா என்ன? சண்டைனா சட்டை கிளியத்தான் செய்யும். வேற சட்டை கிடைக்கிற வரைக்கும் லைட்டா தச்சு போட்டுக்கிட்டு புது சட்டை போடுறப்ப அப்பவே தெரியும் புது புது சட்டையா போடுவான் அப்படின்னு சொல்லத்தான் போறேன். நீங்க புது சட்டை போட்டாலும் அப்படித்தான் சொல்ல போறாங்க, பிஞ்ச சட்டை போட்டாலும் அப்படித்தான் போட போறாங்க. என்ன சட்டை போடணும், எப்ப போடணும், எதுக்காக அந்த சட்டையை போடணுங்கிற முடிவெடுக்க வேண்டியது நாம தான். வெற்றி நம்மோடு தான், தோல்வி நம்மோடு தான்.